ஹலோ ஆக்கங்கட்ட கூவை எல்லாம் நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். நண்பர்கள், இன்னைக்கு நாம வீடியோ யாரை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நாம எல்லாரும் தெரிஞ்ச நம்ம kpy bala அவர்களை பற்றி பேச போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, ஒருத்தர் வந்து எனக்கு கீழே கமெண்ட் போடுறாரு, ஏப்பா தம்பி nellaivelu kpy bala பற்றி வீடியோ பேசிட்டு இருக்கியா, அவரை பற்றி உனக்கு என்ன தெரியும், எதுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்டிருக்காரு. அந்த நபருக்காக அந்த பதிவை நான் போடுறேன், ஃபுல்லாக பாருங்க. அப்புறம் அண்ணே, kpy bala பற்றி உனக்கு என்ன தெரியும், அவரை சப்போர்ட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கிய, நாளைக்கு ஒருவேளை அவர் பண்ணதுல ஏதாவது பிராடு இருக்கு, பித்தலாட்டம் இருக்கு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சா அப்ப நீ என்ன செய்வேன்னு அந்த அண்ணன் கேட்காரு. நான் என்ன சொல்றேன், அதாவது மொத்தத்துல ஒரு மனுஷன் வந்து நல்லதே பண்ணக்கூடாதா? நல்லதே பண்ணக்கூடாது, அப்படிதானே? நல்லது பண்ணா கடைசியில் அவனுக்கு பேர் என்ன? பிராடு, பித்தலாட்டம், வெளிநாட்டுல இருந்து ஃபண்டு வருது, ஆஹ் இந்த நாட்டுக்கே தேச துரோகி, அப்படி இப்படிலாம் சொல்றீங்களா ஐயா? ஐயா ஒரு கிளினிக் தானே கட்ட போறாரு இலவசமா மக்களுக்கு உதவி பண்ணணுட்டு. ஆ அப்படி பார்த்தா அவர் வாங்கி கொடுத்த பத்து பதினஞ்சு ஆம்புலன்ஸுக்கு மேலே இருக்கும். பத்து பதினஞ்சு பேருக்கு பைக் வாங்கி கொடுத்துருக்காரு. எத்தனை ஊரில் தண்ணி டேங்கு, அதாவது ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் செட் பண்ணி கொடுத்துருக்காரு. எத்தனை ஊருக்கு கிராமம், அந்த ஊரில் பிள்ளைகளுக்கு பா பாட புஸ்தகம், புக்கு, நோட்டு, பேக்கு எல்லாம் வாங்கி கொடுத்து பிள்ளைகளுக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காரு. நான் என்ன கேட்கேன், அவர் வந்து அவர் எங்கேருந்து காசு வருதோ அவருக்கு வந்து உண்மையை சொல்கிறேன், அவர் வந்து ஒரு கடவுளுங்க, வாழும் கர்ணனுங்க. சத்தியமாக சொல்கிறேன், நான் அடிச்சு சொல்லுவேன் நண்பர்களே. ஏன்னா நல்லது பண்ணதுக்கு மனசு வேணும். முதல்ல வந்து நம்ம கையில் பத்து ரூபா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம கையில் பத்து ரூபா இருந்தால் அது பணக்காரராக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரங்க பணக்காரங்களாக இருந்தால் அந்த செய்கிற மனப்பான்மை வராது. இதே ஒரு ஏழையாக இருந்தாலும் வச்சுக்கோங்களேன், அவனோட பத்து ரூபா இருந்தாலும் சரி அஞ்சு ரூபா மக்களுக்கு செய்யணும், யாருக்கா ஒரு டீ வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அந்த மாதிரி தான் அவரோட சம்பளத்தில் கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு இருக்காரு நண்பர்களே. அவருக்கு வந்து ஒரு பேமெண்ட் பரவாயில்ல, விஜய் டிவியில் பேமெண்ட் வருது, வெளியே ஃபாரின் இப்போ கூட பாரிஸ் போயிருக்காரு, அங்கே ஒரு அவர் ஃபங்க்ஷன் போயிருக்காரு, நிறைய ப்ரொமோஷன் பண்ணுறாரு, விளம்பரம் பண்ணிட்டு இருக்காரு, அது மூலியமா காசு வருதுன்னு சொல்லி பண்ணிட்டு இருக்காரு. ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி பாலா தவறானவர், அவருக்கு வேற மாதிரி பணம் வருது அப்படின்னு சொன்னா கூட நான் ஏத்துப்பேன். என்ன ஏத்துப்பேன்னா, அவர் நல்லா செஞ்சார்லாம் அதை ஏத்துப்பேன். ஒருவேளை அவர் மேல பழி போட்டீங்கன்னா யாரோ அவர் மேல கப்பம் கட்டுதாங்க, பொய்யான தகவலை பரப்புறாங்கன்னா அதை நம்புவேன். அதனால ஒரு மனுஷன் நல்லது பண்ணாரு, அவரை வாழ வைங்க. ஒரு மனுஷன் வந்து மக்களுக்காக உதவி பண்ணிக்கிட்டு இருக்காரு, இன்னொரு வந்து இலவசமா மக்களுக்கு வந்து கிளினிக் திறந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்க நிற்காரு. அதனால என்னோட கருத்து சொல்லிட்டேன், நல்லதை வரவேறுங்க. பாலோ ப்ரோ பாலா ப்ரோவுக்கு வந்து நான் எப்பவுமே நான் முழு சப்போர்ட்டாக இருப்பேன். சரி நண்பர்களே, அதனால உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி நினைக்கிற பிடிச்சதுன்னா like பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, share பண்ணுங்க. மறக்காம நம்ம அதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்லிடுறேன், நம்ம ரோபோ சங்கர் அண்ணன் இருக்கார்ல, ரோபோ சங்கர் அண்ணன் மனைவி வந்து நிறைய பேர் வந்து வலைதளத்தில் ரொம்ப ஓவராக கமெண்ட் போடுறீங்க. அது ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு இன்ஃப்ளூயன்சர்லாம் அந்த அக்காவை ரொம்ப பயங்கரமாக ஏசுறீங்க. அதாவது அவர் அவர் தவறுறதை கூட இந்த நீங்கள் பேசுகிற அந்த வார்த்தை தான் அவங்கள வந்து ரொம்ப நெஞ்சத்தை வந்து ரொம்ப புண்ணடை செய்யும்.
அவருடைய அந்த அந்தோட மறைவில் அந்த அந்த இறப்புல டான்ஸ் ஆடுறாங்க. இதெல்லாம் வந்து கலாச்சாரமா? சீர்கேடு, தமிழ்நாட்டோட சீர்கேடு. எந்த பொம்பளையும் புருஷன் தவறுனாங்கன்னா அப்படி வந்து ஆட மாட்டார் ரோட்டில். அப்படிலாம் அந்த அக்காவை ரொம்ப வந்து கொச்சையாக பேசுறீங்க. ஐயா, அவங்க ரெண்டு பேரும் வந்து காதலிச்சு கல்யாணம் பண்ணவங்க. ரோபோ சங்கரனே ஒரு டான்ஸ் மாஸ்டர், நடன நடன இயக்குனர். ஓகே, அந்த அக்காவும் டான்ஸ் பண்ணாங்க, நடிக்க தெரிஞ்சவங்க. அப்போ எவ்வளவு வேதனை இருந்தால் இனிமேல் நம்ம புருஷன் முன்னாடி நம்ம ஆட முடியாது, இதோட நம்ம புருஷன் பூத உடலை கொண்டு போய் நம்ம அடக்கம் பண்ணிடுவாங்க, இனி நம்ம புருஷன் கூட ஆட முடியாதுன்னு சொல்லி அந்த அக்கா அவ்வளோ வேதனையில் கண்ணீரில் ஆடி கண்ணீர் அஞ்சலியை செலுத்துறாங்க, நடன அஞ்சலியை. ஓகேவா? இதை தவறாக பேசாதீங்க. உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு யார் வீட்டில் நீங்கள் அந்த மாதிரி பேசுவீங்களா? அதனால் யாரும் அந்த மாதிரி பேசாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ எப்படி நினைக்கிற நண்பர்களே, பிடிச்சதுன்னா like பண்ண, கமெண்ட் பண்ண, share பண்ணுங்க. மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல் அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் என் அன்பு சொந்தங்களே.